கணிவிக்கான அருமையான பெரியோர்களே, அருமையான ஒரு பெருநாளிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். பெருநாள் தொழுகைக்கு வருவதற்கு முன்பாக சுன்னத்துக்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒரு 5 நிமிடம் மட்டும். வரப்பக தக்பீர். அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்லுகிறான், என்னை நீங்கள் தக்பீர் கூறி பெருமைப்படுத்துங்கள் என்பதாக ரப்பு தஆலா சொல்லி காட்டுகிறான். பெருநாள் தினத்தன்று அதிகமாக நாம் தக்பீர் கூற வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். சுத்தமாக குளித்துக் கொள்ள வேண்டும். சுன்னத்துகள் அண்ணன் பெருமானார் சொல்லித்தரான். இருக்கிறதுலே நம்மகிட்ட உயர்ந்த ஆடைகள், புதிய துணிகளை அணிந்து கொள்வது, அத்தரித்துக் கொள்வது, சுருமானித்துக் கொள்வது, யாரை நம்ம சந்திக்கிறோமோ முகம் மலர்ச்சியோடு சலாம் சொல்லிக் கொள்வது, முசாஃபா வானகா கட்டி அணைத்துக் கொள்வது. பெருநாள் தொழுகைக்கு பாங்கோ இகாமத்தோ கிடையாது. ஃபஜ்ரிலிருந்து பெருநாள் தொழுகை வரைக்கும் எந்த நஃபிலான வணக்கங்களும் கிடையாது. இப்படி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித்தராங்க. அது மட்டுமல்ல, பெருநாள் தொழுகைக்கு வருகிற பொழுது ஒரு பாதையும் தக்பீர் ஓதிக்கொண்டு செல்லுகிற பொழுது வேறு ஒரு பாதையும். இந்த தெருவழியாக நம்ம வந்தோம்னா போற பொழுது இந்த தெருவழியாக நம்ம போவோம். இதெல்லாம் சுன்னத்துக்கள். அதே பொழுது முக்கியமான தொழுகைக்கு வருவதற்கு முன்பாக சதக்கத்துல் ஃபித்ர் என்கிற அந்த பெருநாள் தொழுகைக்கு முன்னால் நிறைவேற்றக்கூடிய அந்த கடமையை நிறைவேற்றுவது. ஹனஃபி மதத்தை சார்ந்தவர்கள் 1 கிலோ 633 கிராம் அரிசி, கோதுமை அல்லது வீட்டில் உள்ள ஒரு நபருக்கு 90 ரூபாய் வீதம் எத்தனை நபர் இருக்காங்களோ, வயிற்றுல குழந்தை இருந்தாலும் சரி அல்லது அன்றைக்கு பிறக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் சரி, அதையும் கணக்கிட்டு நாம் அந்த ஃபித்ராவை நிறைவேற்றிவிட்டு வர வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் 30 நாட்கள் 21 நாட்கள் நோன்பு வைத்தோம், அமல் செய்தோம், தராவி தொழுதோம், தான தர்மங்கள் எல்லாம் செய்தோம். ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்துவிடும். மிக முக்கியமான ஒரு விஷயம், பெருநாள் தொழுகை மைதானத்தில் தொழுவது சிறந்ததா, பள்ளிவாசலில் தொழுவது சிறந்ததா? சில சட்டத்திட்டங்கள் நம்ம சொல்லி ஆக வேண்டும். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள், பெருநாள் தொழுகை மைதானத்தில் தொழுதாலும் போதும், பள்ளிவாசல் தொழுதாலும் போதும். எது சிறந்தது, அதுவா இதுவா என்று பார்த்தால் அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு உலகத்திலே மிக பிடித்தமான ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் அது மஸ்ஜிதுகள், பள்ளிவாசல் என்பதாக ஹதீஸ் பார்க்கிறோம். சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பெருநாள் தொழுகை அது மைதானத்தில் தான் நிறைவேற்ற வேண்டும், நாங்கள் நபி வழியை கடைபிடிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அப்ப மற்ற பேர் என்ன சைத்தான் வழியை கடைபிடிக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னைக்கு பள்ளிவாசல் எல்லாம் மிகப்பெரிய விசாலமாக விஸ்தீர்ணமாக மாட மாளிகைகளாக இருக்கிறது. எனவே பள்ளிவாசல் வருகிற பொழுது ஒருவர் காலை மாலையில் பள்ளிவாசல் வருகிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்காக தொழுவதற்காக புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வரக்கூடிய அந்த நபருக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டுகிறார் என்பதாக இருக்கிறது. எனவே பள்ளிக்கு வருவதற்கு தான் இந்த சிறப்பு, மைதானத்தில் போய் தொழுவதற்கு இந்த சிறப்பு கிடையாது. போய் பெருநாள் தொழுதால் பெருநாள் தொழுகை கூடும். ஒருவர் வீட்டிலிருந்து ஒன்று செய்து பள்ளிவாசல் வருகிறார், அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் ஒரு நன்மை எழுதப்படுகிறது, ஒரு பாவம் அழிக்கப்படுகிறது. அது பள்ளிவாசலுக்கு தான் சிறப்பு, மைதானத்திற்கு அல்ல. மைதானத்தில் பெருநாள் தொழுதால் கூடும். அதே போன்று ஒருவர் வீட்டிலிருந்து ஒரு செய்து பள்ளிவாசல் வர்றாருன்னு சொன்னால் வந்த பின்னாடி மலக்குமார்கள் அந்த நபருக்கு அவர் தொழுகையை முடித்து செல்லும் வரைக்கும் அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வரஹம்ஹு துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். யாரெல்லாம் அந்த நபரை நீ மன்னிப்பாயாக, அவருக்கு இரக்கம் காட்டுவாயாக. இந்த சிறப்பு பள்ளிவாசலுக்கு தான் உண்டு, அங்கே மைதானத்திற்கு அல்ல. அங்கே சென்று தொழுதால் தொழுகை கூடும். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போன பின்னாடி பள்ளிவாசல் சின்னதாக இருந்துச்சு. நல்லா கவனிக்கணும். பள்ளிவாசல் சின்னதாக இருந்தனால மக்கள் பெரும் கூட்டமாக இருந்தனால சரி வாங்க மைதானத்துக்கு போய் தீவுகளில் போய் தொழுகலாம்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அங்கேயும் மழை பெய்தது என்று சொன்னால் அவர்கள் பள்ளிவாசலுக்கு தான் வருவார்கள். ஆனால் மக்காவில் இருக்கிற பொழுது பள்ளிவாசல் தான் பிரம்மாண்டமாக பெருசாக மஸ்ஜித் ஹராமாக இருந்ததால் ஸல்லல்லாஹு பெருநாள் தொழுகை மக்கால பள்ளிவாசல் தான் நிறைவேற்றினாங்க. அப்பனா அங்கேயே அவங்க சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, மக்கால இருக்கிற பொழுது வாங்க பெருநாள் தொழுகை மைதானத்தில் நிறைவேற்றலாம். இங்க மார்க்க அறிஞர்கள் நம்ம தெளிவாக விளக்கம் சொல்கிறார்கள். இடம் பற்றாக்குறையின் காரணமாக, மக்களுடைய நெரிசலின் காரணமாக மஸ்ஜித் நபவியில் இடம் பற்றாததா மைதானத்தில் கூட்டு போய் அண்ணல பெருமானார் சொல்ல வச்சாங்க. ஆனா மக்காவில் இருக்கிற பொழுது அண்ணல பெருமானார் பெருநாள் தொழுகையை மஸ்ஜித் ஹராமில் தான் நிறைவேற்றினாங்க. இல்லைன்னா அங்கேயே சொல்லி வாங்க மைதானத்துக்கு போகலாம்னு சொல்லி கூட்டு போயிருப்பாங்க. எனவே நாம் தெளிவாக விளங்க வேண்டிய சட்டம், இன்னைக்கு பள்ளிவாசல்கள் பிரம்மாண்டமாக இருக்கிறது, வரக்கூடியவருக்கு இத்தனை நன்மை கிடைக்கிறது. இது எதுவுமே மைதானத்திற்கு அல்ல. எனவே நன்கு விளங்கிக் கொண்டு ஒரு மஹல்லா என்பது அந்த மஹல்லாவுடைய சிறப்பு என்ன சொன்னால் அத்துணை மக்களும் அந்த பள்ளியில் தொழுவதுதான் சிறப்பு என்பதாக அதையும் ஹதீஸ் வழியாக பார்க்கிறோம். எனவே இன்றைய தினத்தில் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம், முசாஃபா மானக்கா செய்து கொள்வோம், தான தர்மங்களை நிறைவேற்றுவோம், உறவினர்களை பேணி வாழ்வோம், சகோதர சமயத்தவர்களை பேணி வாழ்வோம் என்பதெல்லாம் அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய முறையில் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். எனவே இந்த சிறப்புகள் எல்லாம் பேணி ஒட்டுமொத்த நன்மையை பெறக்கூடிய, அல்லாஹ்வுடைய ரிதாவை பெறக்கூடிய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தருவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் பெருநாள் தொழுகை நம்முடைய பள்ளியில் சரியாக 8:30 மணிக்கு நாம் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டிவிடுவோம். விரைவாக வீட்டிலிருந்து ஒரு செய்து கொண்டு அந்த நன்மையை பெறுமாறு நாம் கேட்டுக்கொள்கிறோம். 8 மணிக்கு தக்பீர் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு 8:20 25 கிட்ட பெருநாள் சிந்தனை என்று ஒரு 5 நிமிடம் அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், பெருநாள் தினத்தன்று நம்ம என்ன செய்யணும் சொல்லி ஒரு சில விஷயங்களை நாம் சொல்லிவிட்ட பிறகு தொழுகையினுடைய முறையை சொல்லி சரியாக 8:30 மணிக்கு தொழுகையை நாம் ஆரம்பித்து விடுவோம். எனவே ஜமாத்தார்கள் விரைவாக வந்து கலந்து கொள்ளுமாறும் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் நாம் எதை கேட்டோமோ அதை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அனைவருக்கும் ஈது பெருநாள், ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும்.